விடுறது வைக்கிறது. அவருக்குன்னா அங்கேயும் போயிடும் அந்த அவன் போய் கூட்டிகிட்டு போகிற வைக்கிறது. எங்கே போனாலுமே வந்து அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போகிறது இருந்திருந்தான். இந்த அம்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே எங்கேயும் போய் ஏகப்பட்ட இடத்துல இந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்குது. ரெண்டு மூணு இடத்துல போய் பூஜை பண்ணி அவங்களும் வந்து நடந்துரும் வச்சிரோம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட்டும் கிடையாது. அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, மூணு இடத்துக்கு போய் பார்த்தேன். மூணு இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த நடந்துரும் வச்சிரோம், நாற்பத்தெட்டு நாள் டைம் கொடுத்தாங்க, இது வந்து ஒரு ப பத்து நாள் டைம் கொடுத்தாங்க, எல்லாமே டைம் தான் ஆகிட்டு இருக்குது வரைய எனக்கு வந்து ஒரு ரிசல்ட்டை காணோம். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனை தான் அதிகமாகிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சாறு பவுன் நகையை கொண்டு போய் கொடுத்து அவன்கிட்ட கொடுத்துருச்சு. திருப்பி கிட்ட இது பண்ணது கேட்டதுக்கு அந்த பொண்ணு எனக்கே தெரில அப்படின்னு சொல்லிடுச்சான். அவங்க அம்மா இங்கே வந்துக்கிட்டு ரொம்ப ஒரு மனவேதனைப்பட்டுக்கிட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் துணியெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வசியமும் பண்ணி வச்சுருக்கிறான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாப்பாட்லேயும் வந்து இடுமருந்து சொல்லக்கூடியதை பார்த்தீங்க அப்படின்னா மருந்தும் போட்டு வச்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து யார் பேச்சுமே கேட்காது. இவன் என்ன சொல்கிறான்னா, அது மாதிரி உட்காருனா உட்காருமா, எந்திரிக்குமா எந்திரிக்குமா, ஃபோன் வந்தால் உடனே கிளம்பி வானா உடனே கிளம்பி போயிருமா, இது நான் சொல்கிறதே கேட்க மாட்டேதுங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கிறான். எந்த இதுவுமே வந்து நான் பேசுறது வைக்கிறது எதுவுமே தெரியக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபையுமே ஒரு கட்டு மாதிரி போட்டு வச்சு அது வந்து என் வாயை திறக்க விடாம கட்டி வச்சிருந்தான். அந்த மாதிரி கட்டி எல்லாமே வந்து ஒரு மாந்திரிக முறையில் வந்து கட்டு போட்டு வச்சு அந்த பொண்ணை வந்து அவ்வளோ கண்ட்ரோலில் வச்சுட்டு இருந்திருக்காரு. பொண்ணோட அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுடைய ஒய்ஃப்ட்ட போய் இந்த மாதிரி வந்து பண்ணுறான் வைக்கிறான், நீங்கள் கண்டிக்க மாட்டீங்க வைக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அந்த அம்மா வந்து எதுவுமே பேசாமல் வாயை திறக்காம இந்த மாதிரி சொல்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சான். அவங்ககிட்டயுமே சொல்கிறேன் கேட்க மாட்றாங்க வைக்க மாட்றாங்க, இந்த பொண்ணு வந்து எனக்கு வேணும் வைக்கணும் அப்படின்னு அந்த அம்மா வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் மூணு நாள் ஆகுது. அதுக்குள்ளேயுமே மூணு நாள் கூட முடியலை. அதுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா நைட்டே ரெண்டரை நாளுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி பொண்ணு இப்போ ஒரு பிரச்சனை.